தக தக தை தை தக தக தை தை தக தக தை. மாப்ள, டேய் மாப்ள, என்ன இருக்க? என்ன உச்சா, என்ன உச்சி புச்சின்னுக்கிட்டு? டேய் மாப்ள, முருங்கை மரத்தை உடைச்சது போல மனசை போட்டு உடைச்சிடாரா? எவன் ஒருத்தன் மனசை கலங்க விடாம வச்சிருக்கானோ அவன் தான் மனுஷன். உனக்கு விளக்கம் சொல்றதுக்காகவே என் படத்துல இருக்க டைலாக் எல்லாம் உன்கிட்ட சொல்ல வேண்டியதா இருக்கு. சரி பரவாயில்ல, யாரையும் சொல்லிடாத.
அடிங்.
இல்ல மாப்பிள்ள, உண்மையிலே என் படத்துல இருக்க சீன்லாம் குறைஞ்சிட்டு வருதுடா.
டேய், என் கதைக்கு சொல்றா.
கதை ஒண்ணு இருக்கும். இப்போ உன் கதையில இன்ட்ரோல் வந்து இதுதான்.
இன்டர்வலுக்கு மேல.
இன்ட்ரோலுக்கு மேல கதையை சுறுசுறுப்பா கொண்டு போறேன் பாரு. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, காலம் பிறக்குது. இந்த வீட்டுக்கு நிறைஞ்ச அம்மாவாசையில் நிறைஞ்ச செய்தி வருது, நிறைஞ்ச செய்தி வருது. இந்த வீட்டுல இருக்க கன்னிக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆக போகுது, கல்யாணம் ஆக போகுது, கல்யாணம் ஆக போகுது. நம்மளவன் கைவிட மாட்டான். ஆனா அந்த பொண்ணோட மனசுல வீணான சஞ்சலம் இருக்கு. அதனால நினைச்ச காரியம் தடப்பட்டு நிக்குது, தடப்பட்டு நிக்குது. இந்த வீட்டுல இருக்க கன்னி ஒரு காளைய மனசார விரும்புச்சு, மனசார விரும்புச்சு. ஆனா அந்த காளைய இன்னொரு கன்னியால அவாண்ட பழி சுமந்து நடுத்தருவுல நிக்குது. ஆனா அந்த காளைய சுத்தமான தங்கம், தங்கம், தங்கம். வீணா அந்த கன்னி மனசை போட்டு குழப்ப வேணாம், குழப்ப வேணாம். இதை நான் சொல்ல, எங்க ஆத்தா குடுகுடு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. கண்ணனுடைய தம்பி அந்த காலை நாயே ஏன் அப்படி கத்துற? எங்க இருந்து கத்துற? தொண்டை கட்டிட்டு கத்துறீங்க. ஆத்தா, ஐயோ, ஐயோ, இல்லம்மா தங்கச்சி, அம்மா, அம்மா, ஐயோ, தப்பா நினைக்கிற. ஐயோ, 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 தெரியாமப்பா, ஐயோ, ஒண்ணுமே பண்ணல. ஐயோ, ஐயோ, இல்லப்பா, இல்லப்பா. பின்னிட்டாங்களே, அடைச்சி.
அப்பா,
என்னம்மா
என்ன மன்னிச்சு. இவ்வளவு நாளும் உங்க பேச்சு பெத்தவங்க எது செஞ்சாலும் பிள்ளைங்க நன்மைக்கு தானே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியலம்மா.
நான் உங்க இஷ்டப்படியே மலைச்சாமியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிக்கிறேன்.
நல்ல சந்தோஷமான விஷயம் சொல்லிருக்கீங்க கணக்கு. அட பாருங்க, பழக்க தோஷம் கணக்கு கணக்குன்னு வருது. என்ன மன்னிச்சிருங்க மாமா.
இதெல்லாம் எதுக்கு முதலாளி?
பாத்தீங்களா, முதலாளி இல்ல மாப்பிள்ளை. மாப்பிள்ளைன்னு கூப்பிடுங்க. இந்தாங்க. நந்தினி என்ன கேட்டாலும் மறுக்காம வாங்கி கொடுங்க. பணத்தை பத்தி கவலைப்படாது. தயங்காம என்ன கேளுங்க. ஏன்னா இன்னையில இருந்து நந்தினி உங்க பொண்ணு இல்ல, இந்த வீட்டோட மருமகன். டேய், மாமா வண்டியில கொண்டு வீட்டுல விட்டுவாங்கடா.
வர முதலாளி.
மாப்பிள்ளை.
என்னங்க?
தலை போற காரியத்துக்கு சும்மா இருப்பா, ஒண்ணும் இல்லாத காரியத்துக்கு உயிரை கொடுத்து ஓடி வருவா.
என்னங்க அங்க வீடு பத்திக்கிட்டு எரியுது, நீங்க இங்க செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கீங்களா?
பத்திக்கிட்டு எரியுதா? என் கண்ணுக்கு தெரியல, எங்கடி வீடு பத்திக்கிட்டு எரியுது?
என்னங்க உங்களுக்கு எதுல விளையாடுறதுன்னே கிடையாதா?
அப்படி என்னடி தலை போற காரியம்?
நம்ம மாப்பிள்ள சொல்ல சொல்ல கேட்காம பொட்டி படுக்கையில எடுத்துட்டு ஊரு கிளம்பி போயிட்டாருங்க.
ஐயோ, ஊருக்கு கிளம்பி போயிட்டானா? என்னடி சொல்ற?
நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம கிளம்பி போயிட்டாருங்க. போய் அவர் எப்படியாவது கூட்டிட்டு வாங்க.
ஏய், இங்கதான் உட்காந்துருக்கியா? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? உன்னை பொட்டியை தூக்கிட்டு ஊருக்கு கிளம்பிடுற.
வேணா விட்டுருங்க, நான் எங்க ஊருக்கே போறேன்.
அதெல்லாம் முடியாது, நீ என் கூட வந்துதான் ஆகணும். என் பிரச்சனையை தீர்க்கணும்.
உங்க பிரச்சனை தீரணும்னு பாக்குறீங்களே தவிர என் பிரச்சனை யாராவது யோசிக்கிறீங்களா?
என்ன அப்படி உனக்கு பிரச்சனை?
லவ் தான்.
லவ்வா?
இந்த ஆத்தங்கரில் அழகா ஆரம்பிச்ச எங்க காதல் ஐஸ்கிரீம் வரைக்கும் பிரமாதமா போச்சு. உன் பொண்ணு கை காமிச்சாலே எல்லாம் கரைஞ்சு போச்சு.
<laughs> ஏய், 5 நிமிஷத்துல கரைஞ்சு போற ஐஸ்கிரீம் காதல் ஒரு பெரிய காதலாக்கும்.
உங்களுக்கு வேணும்னா 5 நிமிஷத்துல கரையிற ஐஸ்கிரீமா இருக்கலாம். ஆனா என்ன மாதிரி ஆளுங்களுக்கு அதான் ஒரு தாஜ்மஹால்.
அப்படிதான், அப்படி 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 அப்படியே அப்படியே அப்படி அங்கதான் அங்க.
இதுக்கு தாய் அந்த பட்டணத்துக்காரங்களை நம்ப கூடாதுங்கிறது.
என்னம்மா என்ன ஆச்சு?
நடிக்காத. ஏதோ உன்னை பார்த்தேன், உன் விளையாட்டுத்தனம் பிடிச்சிருந்தது, என் மனசு பறி கொடுத்துட்டேன்.
பறி கொடுத்துட்டேன்னு சொல்றீங்களே தவிர பயன்படுத்த விட மாட்டீங்களே. நான் நல்லவம்மா, என் மனசு பாரு, வெள்ள மனசு.
அப்ப எங்க மனசு?
இது பால் மனசு இல்ல.
இந்த லொள்ளெல்லாம் வேணாம். என்னை ஏமாத்திட்டு கீமாத்திட்டு ஓடிடலாம்னு நினைச்சேன். எங்க போனாலும் உன்னை தேடி பிடிச்சி இந்த திருட்டு கண்ணை நோண்டிடுவேன்.
ஏம்மா தாயே, நீ செஞ்சாலும் செய்வ. பாண்டியா, இப்படி ஒரு லவ் உனக்கு தேவைதானா? இங்கேயே குச்சி தற்கொலை பண்ணலாம்னு பார்த்தா தண்ணி வேற கம்மியா இருக்கு.
என்ன சிலையாயிட்டீங்க?
ஒண்ணும் இல்ல, உன் காதல் கதையை கேட்டு நானே உறைஞ்சு போயிட்டேன். சரி கவலைப்படாத, உன் பிரச்சனையை நான் முடிக்கிறேன், என் பிரச்சனையை நீ முடிச்சு வை. போட்டியை தூக்கிட்டு கிளம்பு.
கேவலம், நமக்கு முன்னாடி ஒரு டயர் வேகமா போய்கிட்டு இருக்கு. என்னடாச்சே?
அது நம்ம கார் டயர் தான் பாஸ்.
ஐயோ, டேய் போங்கடா, சீக்கிரம் போய் டயரை பிடிங்கடா.
டயரு டயரு பாஸ், சக்கரத்தை பிடிக்க முடியல, குளத்துக்கு உள்ள போயிடுச்சு பாஸ்.
அட பாவிகளா, இப்படி டயரை கோட்டை விட்டு வந்து நிக்கிறீங்களே, இப்ப என்னடா பண்றது?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க பாஸ். இப்படி ஏதாவது ஏடாகூடமா நடக்குன்னு தெரிஞ்சுதான் டிக்கிக்குள்ள இன்னொரு சக்கரத்தை வச்சிருக்கேன் பாஸ். எப்படி பாஸ், நீங்க சொல்லாமலே செஞ்சுட்டேன். அப்ப நான் புத்திசாலி தானே பாஸ்?
உன் தலைய பார்த்தாலே தெரியல, வண்டின்னு ஒண்ணு இருந்தா ஸ்டெப்னின்னு ஒண்ணு இருக்கணும்டா. போய் மாட்டுடா சீக்கிரம்.
ம்,
இல்ல, அந்த நாய் என்ன எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கான், அவனை மாட்ட சொல்ற.
சரிங்க பாஸ்.
ஏய், ஸ்டெப்னியா மாட்டா, தூங்குறது போதும். வா, சத்தம் போடுறாரு. தூங்கவே விட மாட்டேங்கிறீங்க. கொடுத்து வச்சவன் நல்லா தூங்குறான். ஏய், நான் ஸ்டெப்னி எடுக்கணும், நீ அங்க போய் தூங்கு.
வா.
பாஸ், ஸ்டெப்னி மாட்டியாச்சு, எல்லாரும் வாங்க. ஏன்டா என்ன போட்டு போட்டு அடிக்கிறீங்க?
என்னடா, நாங்கெல்லாம் அந்த அஜய் பாண்டியனை காணுமென்ட்டு ரொம்ப டென்ஷனா இருக்கோம். நீ தூங்கி தூங்கி உழுறிய.
யாரு? அஜய் பாண்டியனா காணாமா?
அஜய் பாண்டியன்.
ஏன்டா சிரிச்ச?
நீங்க என்ன ஸ்டெப்னி எடுத்து மாட்ட சொன்னீங்களே, அப்ப நான் ஸ்டெப்னி எடுக்கும் போது அவன் டிக்கில தான் படுத்திருந்தான். நான் தான் கீழே இறங்கி படுக்க சொன்னேன். திரும்ப நீங்க ஏத்திக்கலையா?
அடா பாவி, இதை ஏன்டா முன்னாடியே சொல்ல? டேய், வண்டியை திருப்புடா.
யார் வீட்டுல?
வாங்கய்யா, உட்காருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்பா வெளியே போயிருக்காரு.
ஆஹா, நான் அப்பா பார்க்க வரலமா, உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்னையா?
ஆமாமா, பாண்டியன் எல்லா விவரத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான்.
மன்னிச்சிருங்கய்யா, தயவு செஞ்சு அதை பத்தி எதுவும் பேசாதீங்க.
உன் நிலைமை எனக்கு புரியுதுமா. ஆனா நீ நினைக்கிற மாதிரியோ இந்த ஊர் நினைக்கிற மாதிரியோ பாண்டியனுக்கும் என் பொண்ணு இந்துவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. தொடர்பு இல்லைன்னா பாண்டியனை ஏன் இந்து கை காட்டினான்னு நினைக்கிறல்ல? அதுக்கு உண்டான காரணத்தை கூடிய சீக்கிரமே கண்டுபிடிச்சிருவோம். அதனால எந்த காரணத்தை கொண்டு பாண்டியனை தப்பா நினைக்காத. இத பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணோட அப்பா நானே வந்து சொல்றேன், பாண்டியனை நம்பு. அப்போ வரட்டுமா?
ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்க.
பாண்டியனுக்கும் உனக்கும் ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடந்து முடியட்டும். வந்து வடபாயத்தோட ஒரு புடி புடிச்சிட்டு போறேன்.
ராசாத்தி நீ ராத்திரிக்கு தூங்க வையி தாலாட்டி.
ராசாவே நான் காத்திருப்பேன் பட்டு வச்சு பூச்சூடி.
ஊரடங்கும் வேளையில சாம கோழி கூவையில தேடி வர்றேன்.
சன்னலில பாத்திருந்து சாடை சொல்ல காத்திருந்து ஓடி வாரேன்.
நீ பட்டு வண்ண ரோசா,
நீ தொட்டுக்கணும் லேசா,
நீ பட்டு வண்ண ரோசா, ஓ கண்ணு ரெண்டு சொக்கி போச்சா.
நீ தொட்டுக்கணும் லேசா.
ராசாத்தி நீ ராத்திரிக்கு தொங்க வையி தாலாட்டி.
ராசாவே நான் காத்திருப்பேன் பட்டு வச்சு பூச்சூடி.
நீ தொட்டா ஐஸ் போல ஜில்லுங்கும், என் தேகம் அங்கும் இங்கும் சிவுங்கும்.
நீ பார்த்தா போதை நெஞ்சில் உண்டாகும், நீ சொன்னா வானம் மண்ணில் வந்தாகும்.
என் இச்சையுள்ள பச்சை கிளி என்ன கொஞ்சம் வச்சு கடி நெஞ்சோடு.
பத்து கிச்சு பத்து கிச்சு காதல் என்னும் தீயும் இந்த பஞ்சோடு.
நீருத்தி நான் ஆத்தி தாரேண்டி வா வா. ராசாத்தி நீ ராத்திரிக்கு தொங்க வைத்தாலாட்டி.
ராசாவே நான் காத்திருப்பேன் பட்டு வச்சு பூச்சூடி.
பூ பூவ வானம் மண்ணில் தூவாதா, நாம் தூங்க மஞ்சம் ஒண்ணு போடாதா.
பூங்காத்தில் ஏணி கொண்டு நீ வா வா, கை சேர்த்து பாடிக்கொண்டு போவோம் வா.
நட்சத்திர பூ பறிச்சு நான் உனக்கு சூடி வச்சு பார்க்கணும்.
மின்னல் வந்து மாலை கட்ட மேகம் வந்து மேளம் கொட்ட கேட்கணும்.
நாளைக்கு கண்ணாலம் கச்சேரி வா வா. ரசத்து நீராத்திரிக்கு தொங்க வைக்கி தாலாட்டி.
ராசாவி நான் காத்திருப்பேன் தட்டு வச்சு பூச்சூடி.